கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அடியாளையும் இந்த இடத்துல ஒரு சாட்சியாக நிறுத்தின தேவாதி தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த ஒரு மாத காலமளவும் அடியாளையும் அடியாளுடைய குடும்பத்தை கண்மணியை போல பாதுகாத்த என் தேவாதி தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த மாதங்கள், கடந்த நாட்கள் எல்லாம் எங்களுடைய வாகன பிரயாணங்களிலே கர்த்தர் தமது பிரசன்னத்தை முன்னாகவும் பின்னாகவும் சென்று எங்களை மிக பத்திரமாய் பாதுகாத்தார். பாதுகாத்த தேவாதி தேவனை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கடந்த மாதத்திலேயும் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு பலவீனங்கள் வந்தது. மூத்த மகனுக்கு ஒரு சாப்பிட முடியாதபடிக்கு ஒரு மூணு நாலு நாள் வயிறு பிரச்சனையாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி ஜெபித்தோம். ப்ரேயர் ஆயில் ம காலையிலையும் சாயங்காலமும் தண்ணியில் விட்டு கொடுத்துட்டே இருந்தோம். கர்த்தர் அதை பரிபூர்ணமாய் சுகத்தை தந்தார். மகளுக்கும் வயிறு வலியாக காணப்பட்டது. அப்பொழுதும் ப்ரேயர் ஆயில கொடுத்தோம். கர்த்தர் அதிலிருந்தும் நல்ல ஒரு சுகத்தை தந்தார். பிள்ளைகளுக்கு மாறி மாறி வந்த பலவீனங்களில் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் நல்ல ஒரு சுகத்தை தந்தார். அதற்காக தேவாதி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒன்றாம் தேதியிலிருந்து கணவனாரையும் டியூட்டியில் ஜாயின் பண்ண செய்து வேலை பார்க்கும்படியாய் கிருபை செய்தார். அதற்காக தேவாதி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த நாட்களிலும் அடியாளுக்கு பலவிதமான பலவீனங்கள் வந்த போதெல்லாம் கர்த்தர் பக்கபலமாய் கரத்தை பிடித்து என்னை தாங்கினார், ஒவ்வொரு நாளும் நடத்தினார். அதற்காய் தேவாதி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த முப்பதாம் தேதி அந்த எங்கள் வீட்டில் வீட்டுக்கூட்டம் நடந்துகிட்டே இருக்கும் பொழுது ஆராதனை தொடங்கினதிலிருந்தே தலைவலி ஆரம்பித்தது. தலை கொஞ்சம் நேரம் ஆக ஆக பயங்கரமாக தலைவலிக்க ஆரம்பித்தது. தலைவலி ஆரம்பித்து கொஞ்ச நேரத்தில் வாந்தி வர ஆரம்பித்தது. அப்புறம் தலைவலி ரொம்ப தெரியவில்லை, அந்த வாந்தி பயங்கரமாக என்னால் இருக்க முடியாத அளவுக்கு இருந்தது. கடைசியாக ப்ரேயரெல்லாம் முடிச்சுட்டு பாஸ்டர் ஜோம் பண்ணிட்டு போனாங்க. சொன்னாங்க, ஒன்றும் செய்யாத மக்கா, சரி ஆயிரும்னு சொன்னாங்க. அப்படியே போய் படுத்திருந்தேன். கடைசியாக பாஸ்டர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, தெரியல. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக எழும்பி பார்த்துட்டு பாஸ்டர் ஃபோன் பண்ணும்போது நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்கிற அளவுக்காய் தேவன் நல்ல சுகத்தை தந்தார். மறுநாள் ஒன்றாம் தேதி அதிகாலையிலும் தேவன் ஆராதிக்கப்படியாய் தேவன் என்னை கூட்டி சேர்த்தார். மகா பெரியவராய் இருந்து கர்த்தர் சீக்கிரமாய் அந்த பலவீனத்தை இருந்து மாற்றினதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். பொதுவாக அந்த தலைவலி வந்தால் மூணு நாள் ரொம்ப கஷ்டப்படுவேன். ஆனால் கர்த்தர் அன்றைய நாள் அந்த ஒரு நைட்டு மாத்திரமே இருந்த இருந்துவிட்டு அதிலிருந்து பூரண விடுதலை தந்தார். அந்த விடுதலை தந்த தேவாதி தேவனுக்கு நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த வருடம் தொடக்கம் ஜூன் தொடங்கும் பொழுது எங்களுக்கு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க. எல்லா சாட்டர்டே, செகண்ட் சாட்டர்டே, அதாவது நிறைய சனிக்கிழமை ஒரு பத்தொன்பது நாள் வரையிலும் ஒர்க்கிங் டே, சனிக்கிழமை எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண மாதிரி ஒரு டைம் டேபிள் போட்டாங்க. அதில் நான் உடனே பார்க்கும் பொழுது எல்லா செகண்ட் சாட்டர்டேயும் ஒர்க்கிங் டே. இந்த வருஷம் இந்த வருஷம் அடுத்த ஏப்ரல் முடிய எல்லா செகண்ட் சாட்டர்டே ஒர்க்கிங் டே. அது மட்டும் இல்லை, எல்லா நாலாவது சனிக்கிழமை ஒர்க்கிங் டே, அப்படி நிறைய சனிக்கிழமை ஒர்க்கிங் டேயாக இருந்தது. எனக்கு மற்ற நாட்களெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. கர்த்தாவே எல்லா செகண்ட் சாட்டர்டே ஒர்க்கிங் டேயாக இருக்கேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ஜோம் பண்ணிகிட்டே இருந்தேன். நேற்றைக்கும் பொதுவாகவே ஸ்கூலில் தெரியும் எல்லா செகண்ட் சாட்டர்டே ஆனால் நான் லீவு கொடுப்பேன்னு. நேற்றைக்கு எனக்கு காலையில இருந்தே ஒரு இது, கர்த்தர் எப்படியாவது நாளைய தினத்தில் லீவு விடுவாங்க, கவர்மெண்ட் லீவ் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு என் உள்ளத்தில் இருந்துகிட்டே இருந்து நாலு மணி வரையிலும் நான் எல்லாம் சும்மா பொதுவாக அந்த ஸ்கூலில் போயிட்டு அந்த குரூப் பார்த்துட்டே இருக்க மாட்டேன். ஆனால் நேற்று பார்த்துட்டே இருந்தேன், ஆர்டர் வருதா வருதா வருதான்னு. ஸ்கூல் முடிகிற வரையிலும் எந்த தகவலும் இல்லை. ஒரு நாலு மணி ஆகும்போது ஹெச்எம்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு நாளைக்கு ப்ரேயர் போகணும், அதனால் லீவுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் நேற்றைக்கு சாயங்காலம் போயிட்டு ப்ரேயர் முடித்து போயிட்டே இருக்கும்போது காரில் இருந்துட்டு ஃபோனை எடுத்து பார்ப்போம். என்னோடய ஃபோனுக்கு என்னோடய நம்பருக்குன்னே தனியாகவே ஒரு டீச்சர் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தா நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை என்று. கர்த்தர் பெரிய காரியத்தை, அதாவது ஒவ்வொரு இருதயத்தின் வாஞ்சையும் தேவன் நமக்கு கொடுக்கறதுமா இருந்து. பொதுவாகவே ஏதாவது ஒரு மீட்டிங், ப்ரேயர் மீட்டிங் இருக்கும்போது ஒர்க்கிங் டேயாக இருக்கும். அது ஏதாவது ஒரு விதத்தில் சில வேளை லீவாக இருக்குதா தட்டி போகும். உடனே டீச்சர்ஸ் சொல்லுவாங்க, உங்கள் ஜெபத்தினால தான் அந்த உங்களுக்கு அந்த அந்த நாள் லீவு கிடச்சிருக்கு, இல்லை உங்களுக்கு அந்த டியூட்டி வராமல் போயிருக்குன்னு. அதே போல் மற்றவர்களுக்கு ஒரு சாட்சியாய் நிற்கும்படியாகவும் நேற்றைய தினத்தில் அதை அனௌன்ஸ் பண்ணினாங்க. இன்றைய நாளில் எங்களுக்கு லீவாக கொடுக்கும்படியாக நான் இதை ரொம்ப வாஞ்சித்தேன். அந்த வாஞ்சையை கர்த்தர் நிறைவேற்றினார். ஒவ்வொரு இருதயத்தின் வாஞ்சைகளையும் தேவன் நிறைவேற்றி தருவதற்காக என் தேவாதி தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லா நிலையிலும் ஒவ்வொரு நாளும் கண்மணியை போல கர்த்தர் எங்களை பாதுகாத்து வருகிறதற்காய் ஒரு விசை கூட தேவாதி தேவனுக்கு நன்றியோடு நன்றி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். அது மட்டுமல்லாது ஒவ்வொரு நாளும் எங்களுக்காய் திறப்பிலே நிற்கிற எங்களுடைய ஆவிக்குரிய தகப்பனாருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் எங்களுடைய நன்றியை சொல்லி இந்த எளிய சாட்சியை முடிக்கிறேன்.